11/11/2025க்கு பிறகு நிறையா கட்சிக்குள்ள பிளவுகளும் மாற்றங்களும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் கால நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தின் அடிப்படையில் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு கட்சி தலைவரும் முதன்மையான இடத்துக்கு வரவே முடியாது. கூட்டணிகள் மூலியமாக தான் முதலமைச்சராக இருந்து ஆட்சி அமைக்க முடியும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடி ஐயாவோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சியை வலுப்படுத்தினால் மட்டுமே மீண்டும் முதலமைச்சராக முடியும். இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்துடைய வலுவையும் பார்க்கும் பொழுது நீங்கள் கூட்டணி எந்த அளவுக்கு வலு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் ஆட்சி அமைக்க முடியும். ஜூன் 12ஆம் தேதிக்குள்ள எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வரதா இருந்தால் எடப்பாடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி வலுவாக அமைச்சிருந்தாருன்னா முதலமைச்சராக முடியும். இல்லைன்னா வாய்ப்புகள் மிகவும் அரிது. ஏற்கனவே இளைய தளபதி விஜயோடைய ஜாதகத்தை பதிவு செய்யும் பொழுது 2033 வரைக்கும் நேரடியாக ஆட்சி கட்டிலில் அமர முடியாது. நான்காவது தூணாக இருந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு இவர் ஒரு காரணமாக இருப்பாரே தவிர ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஆட்சியை கவிழ்க்க முடியாது, தனிப்பட்ட முறையில் முதல்வராக முடியாதுங்கிற விஷயத்தை ஏற்கனவே நாங்கள் பதிவு செய்திருந்தோம். அந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு புரியும். அப்போ இவர் கூட்டணிங்கிற பேரில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட சேருவார். சேர்ந்தார்னா மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியுமே தவிர, அது மட்டும் இல்லாமல் தற்சமயம் களத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தோட ஜாதகத்தையும் ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது எடப்பாடி ஐயாவுடைய ஜாதகத்தை விட தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய Mk Stalin ஐயாவுடைய ஜாதகமும் துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஐயாவுடைய ஜாதகமும் வலுவாக இருக்கிற ஒரு காரணத்தினால இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வீழ்த்தணும் அப்படின்னா கூட்டணிகள் வலுப்படுத்தணும். அப்போ எடப்பாடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் பிரிஞ்சிருக்கவங்கள ஒன்று சேர்க்காட்டியும் பரவாயில்ல, கூட்டணி வலுப்படுத்துறங்கிற பேரில் இருக்கக்கூடிய இதர கட்சிகளையும் ஒன்று சேர்த்தா மட்டும்தான் மீண்டும் ஆட்சி கட்டலுக்கு அருகாமையில் போய் ஆட்சி அமைக்க முடியும். கூட்டணி கட்சியை வலுப்படுத்தினால் மட்டுமே 2026 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. எப்போ எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் கணிதம் மூலமாக எந்த கட்சி எவ்வளோ ரீடிங்கில் வருவாங்க, எப்படி ஆட்சி அமைப்பாங்கிற விஷயத்த கணிதம் மூலியமாக புரிய வைக்க முயற்சி பண்ணுறோம். இப்போதைக்கு ஒரு தோராயமாக பார்த்துட்டிங்கன்னா இந்த காலகட்டம் வரைக்கும் இன்றைக்கி இருக்கக்கூடிய கூட்டணியை வைத்து பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலு ஜாஸ்தியாக இருக்குது. தமிழக வெற்றி கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இரண்டும் சேர்ந்தால் மட்டுமே மீண்டும் முதல்வராகக்கூடிய அமைப்பு எடப்பாடி ஐயாவுக்கு இருக்குதே தவிர இருக்கக்கூடிய கூட்டணி பலத்தை வச்சு ஜெயிச்சிட முடியுமான்னு கேட்டால் வாய்ப்புகள் கிடையாது. கவனமாக இருந்து செயல்பட்டால் மட்டுமே சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொண்டு ஜெயிக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பயில மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.